நம்மளுடைய சேனல் லான்ச் பற்றி நான் சொல்லியிருந்தேன், அது பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் வந்து நியூ சேனல் லான்ச் ஆகிருக்கு. அந்த சேனலையும் போயிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய விஷயம் வந்து நீங்கள் அதிலேருந்து கற்றுக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு நான் ரீலில் சொன்ன மாதிரி 5 பாயிண்ட்ஸ் மட்டும் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 5 டவுட்ஸ் ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 5 டவுட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங் வந்து ரியல் எஸ்டேட் ஃபீமேலுக்கு ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் உங்களால் பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டு ஒருத்தர் நமக்கு சொன்னாங்க. Next, money savings and gold savings videos want more. Money savings பற்றியும் கோல்டு சேவிங்ஸ் பற்றியும் கொஞ்சம் வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. And how to earn money out of real estate. இது ரியல் எஸ்டேட் பற்றின, ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து நிறைய ரியல் எஸ்டேட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்லேருந்து எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி வீடியோஸ் போடுங்க. ஈஸிலி, அதாவது ஈஸிலினா அதில் அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியாது. அதில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது, அதை பற்றி வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம நிறைய பார்க்கலாம். How do you manage home, travel, business, kids? நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அக்கா நீங்கள் வந்து எப்படி இத்தனை விஷயம் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி அவங்களுக்கு ஒரு டவுட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டவுட்ஸ் கேட்கும்போது தான் உங்களோட நிறைய விஷயம் வந்து நான் ஷேர் பண்ண முடியும். நான் மட்டுமே வந்து உங்ககிட்ட வந்து இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு லைக்ஸ் மட்டும் வந்து நிறைய போடுறீங்க பூஜா வீடியோஸ்லலாம். அண்டு சில பேர் மட்டும் வந்து டவுட்ஸ், அது ரொம்ப ஸ்டூப்பிடாக இருந்தால் கூட பட் அதில் வந்து டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க. பட் உண்மையாகவே நான் சில விஷயம் வந்து ஸ்கிப் பண்ண விஷயத்துலேருந்து அந்த ஓகே நம்ம வந்து இதை சொல்ல மறந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சில டவுட்ஸ் வருது. ஸோ அதெல்லாமே வந்து நான் கரெக்ட் பண்ணிகிட்டே வருவேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடும்போது ரிப்பீட்டடாக நம்ம வந்து ஒரு சில வீடியோஸ் பார்ப்போம். லைக் குபேர பூஜை அண்டு வாராகியம்மனுடைய பூஜை, முருகருடைய பூஜை. ஸோ அவங்க வந்து நான் என்னுடைய வியூ பாயிண்டில் இருந்து சில விஷயம் வந்து சொல்லி போடுவேன். எதுவுமே கஸ்டமைஸ்டு கிடையாது. இப்படி தான் முருகருக்கு இப்படி தான் விளக்கு ஏற்றணுன்ட்டு யார் போய் பார்த்துருக்கோம்? யாருமே நம்ம போய் பார்த்தது கிடையாது. அப்படி ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்க. பட் 6 தீபம் வந்து இப்படி ஏற்றணும் அப்படின்ற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நம்ம போடும்போது நமக்கு நிறைய பாசிட்டிவாக சில விஷயம் நடக்கும்போது ஓகே அது கரெக்டு தான் அப்படின்ட்டு சில விஷயம் வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு போவோம். அண்ட் சில ப்ரொசீஜர்ஸ் பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்ததை ஃபாலோ பண்ணி சில பூஜைகள்லாம் பண்ணுறது உண்டு. அதை தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை தவிர்த்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அயன் லைட்டாக வந்து அகல் விளக்கு மாதிரி வந்து ஒரு விளக்கு வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அந்த விளக்கு வந்து இரும்பில் ஆன விளக்கில் வந்து நம்ம சனி பகவானுடைய தாக்கம் குறையறதுக்காக, அதோடைய இல் எஃபெக்ட்ஸ் குறையறதுக்காக நம்ம வந்து ஒரு விளக்கு போடுவோம். அந்த விளக்கு போடுறத பற்றி நான் ரீல்ஸில் அப்டேட் பண்ணியிருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க வந்து கேட்டிருக்காங்க, இந்த தீபத்தை நான் வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது அப்படின்றத மட்டும்தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். Because ஏன் நான் வந்து இங்கே தான் ஏற்றணும் அப்படின்றத நான் சொல்லலை. பட் நான் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து இந்த விளக்கை கோவிலில் ஏற்றலாம். பட் எத்தனை தடவை நம்மளால் வந்து அந்த இரும்பு விளக்கை வந்து தேடி வாங்கி கொண்டு போய் கோவிலில் ஏற்ற முடியும் அப்படின்றது தெரியாது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த விளக்கை முடிஞ்சவங்க கோவிலில் ஏற்றுங்க, முடியாதவங்க வீட்டில் ஏற்றுங்க, பட் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த விளக்கை வந்து அப்போ எங்கே ஏற்றணும் சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. பர்ஃபெக்டான கொஷின். ஸோ இந்த மாதிரி வந்து டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கேட்கும் போது தான் எனக்கும் வந்து ஓகே, ஏன்னா என்னுடைய வீட்டு ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய பால்கனி இல்லைன்னா வந்து அவுட்டர் பிளேஸு, நம்மளுடைய வெளியில் போர்ட்டிகோ இருக்கிற இடத்துல விளக்கு ஏற்றும் போது துளசி மாடம்லேருந்து தள்ளி கொஞ்சம் அந்த நம்மளுடைய வெளியில் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கிற மாதிரி நான் அந்த விளக்கு ஏற்றுவேன். ஸோ அது எனக்கு வந்து சேஃபர் சைடும் நம்ம பார்க்கணும். ஸோ உங்களுடைய வீட்டில் உங்கள் வீடுகளில் வந்து எப்படி அது இடம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை சேஃபாக நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஏற்றி வச்சு நீங்கள் அதை வழிபாடு செஞ்சுக்கலாம். ஸோ அதை நீங்கள் ப்ரொசீஜர் பார்த்துக்கோங்க. அதுக்கான கிளாரிஃபிகேஷன் அந்த விளக்கு தீபம் இன்னொரு வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நிறைய விஷயம் வந்து எனக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கு, அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு 5 டாபிக்ஸ் டவுட்ஸை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன். ரியல் எஸ்டேட் ஃபீமேலுக்கு ரொம்ப கஷ்டம், அது பண்ணக்கூடாது. ரியல் எஸ்டேட் ஜென்ஸ் தான் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த இதுலேயுமே வந்து சொன்னது கிடையாது. பட் அதில் இருக்குது நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, டஃப் இருக்குது. ஒரு ஃபீமேலால் ஏன் போய் பண்ண முடியாதுன்னா, வீட்டையும் பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் பார்த்துக்கணும், அண்ட் வந்து ட்ராவல் பண்ணுறது கஷ்டம். வெளியில் போகும்போது மற்ற எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கணும். மேபி அதனால் வந்து சொல்லலாம். பட் இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதை எல்லாமே வந்து அப்படியே வாஷ் அவுட் பண்ணிவிட்டு ஃபீமேல் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்கங்க. பண்ணதை பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் என்ட்ரு ஆகியிருக்கேன். அதை பற்றி நீங்கள் நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது next money savings and gold savings பற்றி வீடியோஸ் வாண்ட் மோர்.
தங்கமயில் ஜுவல்லரி டிஜி கோல்டை ஃபினிஷ் பண்ணி எப்படி ஜுவல்லரி வாங்கினேன் அப்படின்றத ரீல்ஸ்லேயும் போட்டிருக்கேன், வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய அப்டேட் பண்ணுறேன். Next, how to earn money out of real estate, அதையும் வந்து இப்போ நம்ம அப்டேட் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். நிறைய வீடியோஸில் எப்படி வந்து ட்ரிபிள் ஆர் ஹவுசிங்கில் நான் வந்து இப்போ சூப்பர் சீனியர் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன். ஸோ எப்படி வந்து ப்ரமோட் பண்ணுறேன், எப்படி லேண்ட் விசிட் போகிறேன், எப்படி ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்ணுறேன், எப்படி வந்து அந்த ப்ரோக்ராம்ஸை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி கமிஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து எப்படி ஏர்ன் பண்ணலாம், நீங்கள் வந்து அதை பற்றி பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் என்ன டைரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் கால்ஸ் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுங்க, நான் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். How do you manage home, travel, business, kids and other things? So இப்போது 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு நம்மளுடைய தீபாஸ் வாவ் கிச்சனுடைய சேனல் ஸ்டார்ட் பண்ணி. பழைய வீடியோஸ்லாம் பார்த்து இன்னமும் என் கூட ட்ராவல் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேர் தெரியும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். இந்த வீடியோஸ்லாம் வந்து பழைய வீடியோ வராகியம்மன் வீடியோலாம் வந்து நான் எப்படி பண்ணேன், எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைலாம் தாண்டி எப்படி வந்து இந்த பூஜைகள், அந்த கடவுளுடைய நம்பிக்கை, கடவுளுடைய அனுகிரகத்தால் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்றத என் கூட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் முடிஞ்சால் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் தாண்டி வரும்போது எதை நம்ம இழந்தோம், இல்லை நம்ம வந்து பின்னாடி நம்ம விட்டுட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து ரீகலெக்ட் பண்ணலாம் ஒரு ஸ்டேஜில். அதை தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அந்த டைம் கேப்பில் நான் கடவுளை நம்பிக்கையோட வழிபாடெல்லாம் செஞ்சு என்னுடைய பல விஷயங்களை வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டுருக்கேன். பட்டு ஹோம், நம்மளுடைய வீடு அண்டு கிட்ஸ், இது ரெண்டுத்தையுமே நான் வந்து பேரலாக வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன். அண்ட் அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து பிஸ்னஸ் பார்க்குறேன். அண்டு இந்த யூடியூபோடைய வேலைகள் எல்லாமே பார்க்குறேன். இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேட்டரியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வாட்ஸ் your income. என்னுடைய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் சோர்சஸ்லேருந்து நான் இன்கம், இது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா மேபி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Silk thread jewellery making, art and craft classes இன்னொரு சேனல் நம்மளது இருக்குது. ஸோ அந்த சேனல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். So through communication, through links நமக்கு என்ன திறமை இருக்கோ அதை வந்து நம்ம பிஸ்னஸாக மேக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் என்னோடய income. And YouTube of course அதுலேயும் எனக்கு இன்கம். பட் யூடியூப்பில் வந்து என்னுடைய ப்ராடக்ட் செல் ஆகிறது தான் வந்து எனக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் என்னுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு இன்கம். அண்ட் வந்து இப்போது ரியல் எஸ்டேட் ப்ரோக்கிங் வந்து ஆல் ஆஃப் சடன் நான் அதில் வந்து என்ட்ரு ஆயிருக்கேன். அதில் நான் என்ன ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்றத ஃப்யூச்சரில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். So different sources of income வந்து நான் எனக்காக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாத்துலேயுமே நான் கண்டினியூஸாக வேலை பார்ப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக யூடியூப்ன்றது தான் என்னோடய பேஸ் லைன். அது கன்சிஸ்டண்ட்டாக நான் வீடியோஸ் போடுவேன். ஸோ அந்த வீடியோஸ் போட போட தான் நமக்கு வந்து வரும். பட் உடனேலாம் வந்து பணம் வராது. அதை நம்பி நான் வந்து பிஸ்னஸ் நான் அதை எதிர்பார்க்க முடியாது. பட் அதர் then that என்னோடய கிளாஸஸ் மெயினாக மாதத்தில் 2 பேருக்கோ இல்லை 3 பேருக்கோ என்ன கிளாஸஸ் அவங்க கேட்குறாங்க, எனக்கு என்ன தெரியுதோ அவங்களுக்கு நான் வந்து நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால அதில் நான் பணம் ஏர்ன் பண்ணுறேன். ஸோ அந்த ஹோல் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்றத தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து இப்போது ரீசண்டாக என்ன கேட்ட கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சேனல்லேருந்து நம்ம இன்னொரு சேனல் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அந்த சேனலில் நீங்கள் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் கற்றுக்கிறத விட அந்த சேனலில் நிறைய விஷயம் நம்ம வெளி உலகத்தை போய் பார்த்து கற்றுக்க போகிறோம். ஸோ கீப் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. நிறைய நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you very much. முடிஞ்சால் இன்ஸ்டாகிராம் போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you very much.